அவர் எங்க வீட்டுக்காரு இதே ரொம்ப அந்த சாமி மும்முரமா இருந்தாரு.
கை கோபம் மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு மாதிரி ஆயிட்டாரு அவரு. அது மாதிரி ஆயிட்டாரு. அதான் எனக்கு இவரை பிடிக்காம நான் பிரச்சனை பண்ணி இந்த சாமி போட்டோ இருக்க கூடாது, தூக்கி போட்டுருணும்னு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வச்சு வழிபடுத்தோன்னு தூக்கி போட்டுட்டேன்.
சாமி போட்டோ தூக்கி போட சொல்லிட்டீங்களா?
இது வந்து அவர் வந்து பொது சாமி, அவரு அதனால வேற்றுமையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முஸ்லீம் மூலம் வாங்கிட்டு போனாங்க.
எனக்கு ஆசையே இல்லை. ஐயா இதை இப்ப சமாதி மாதிரி இருக்கிறார்ல, அவரை சுத்தி கல்லு கட்டிட்டு மேல வந்து ஐயாவோட இது மட்டும் பெருசா போட்டுடணும்.
சிக்கன் வாங்கி கொடுப்பேன், மீன் எடுத்து வந்து கொடுப்பேன், எல்லாம் போடுவேன்.
எல்லாமே போடுவோம்.
அப்போ மீன் குழம்பு சிக்கன் குழம்பு போடுவேன்.
இன்னைக்குதான் காரக்குழம்பு, போன வாரம்.
இப்ப எவ்வளவு நாள் ஐயாவை பார்க்க வரீங்க?
நான் வந்து ஒரு மூணு வருஷமா தெரியும் ஐயா. நான் கடையில் ஒரு கடையில் வேலை பார்த்தேன், நின்னுட்டேன்.
கோடி
ஓம் கோடி
பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ
பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ
யோகிராஜ
யோகிராஜ
ஸ்ரீ பரபிரம்ம
ஸ்ரீ பரபிரம்ம சமத்து சர்க்குரு
சமத்த சர்க்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தம் சர்க்குரு
பகவான் ஞானவல்லல்
பகவான் ஆனவர்
திருவடிகளே
திருவடிகளே சரணம் சரணம்.
சரணம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு பகவானே,
சச்சிதானந்த சர்க்குரு பகவானே, ஞான வல்லலே, உண்மை பரம்பொருளே, தேவாதி தேவனே, ராஜாதி ராஜன், ஆத்தியம் நீயே, அங்கமும் நீயே, நித்திய ரூபனே, சாந்த ஸ்வரூபனே, ஜோதிஷ்ட ரூபனே, கருணை
ஞான வல்லலே, உண்மை பரம்பொருளே, தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, ஆதி அங்கமும் நீயே, நித்தியஸ்வரூபனே, சாந்த ஸ்வரூபனே, ஜோதி ஸ்வரூபனே, கருணை கடலே, கண்கண்ட தெய்வமே, கணக்கன் பெட்டிநாதனே, அதிசய பிறவியே, ஞான குருவே, எல்லாம் நீயே.
கண்ட தெய்வமே, கனகப்பெட்டிநாதன், அதிசய பிறவி, ஞானகுரு, எல்லாம் நீயே.
எங்களை நாடி வரும் மக்கள், எங்களை தேடி வரும் மக்கள், உலக மக்கள்.
எங்களை நாடி வர மக்கள், எங்களை தேடி வர மக்கள்.
வாரத்துல ஒரு நாள் வந்து எல்லாருக்கும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தியானம் போடுறாங்க.
ஆ
அது வந்து எல்லாருக்கும் பயனா இருக்கு. annadhanam பண்றாங்க, எல்லாருக்குமே ஒரு நல்ல பயனா இருக்கு.
ஆ ஆ
நிறைய பேர் பசியோட வரவங்க பசி இல்லாம போறாங்க. இதுக்கு அந்த தெய்வத்துக்கு நாங்க நன்றி சொல்றோம்.
இப்ப துப்புரவு தொழிலாளர்கள்லாம் இங்க வரீங்க.
எல்லாருமே துப்புரவு தொழிலாளர் எல்லா கான்ட்ராக்டுமே இங்க வந்து சாப்பிடுறாங்க வயிறு நிறைய.
பலியானாங்க.
அதுக்கு நன்றி சொல்றோம்.
ஐயா கும்பிடுவீங்களா?
ஆ நாங்க கும்பிடுவோம்.
சரி, ஏதாவது வேண்டிருக்கீங்களா ஐயாட்ட?
ஆ வேண்டியிருக்கோம். நிறைய இது பழிச்சிருக்கு.
ம்.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம இருந்திருக்கு, அதுவும் பழிச்சிருக்கு.
ம்.
நான் வேண்டிக்கின்னு போனேன், அதுக்கப்புறம் மறாத நாள் நல்லா ஆயிடுச்சு.
சரி சரி சரி.
அதனால தான் இப்போ கரெக்டாக வாரம் வாரம் அந்த சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்துடுறது.
ஆ சொல்லிடுறேன். ஒரு
விதவிதமான சாப்பாடு செஞ்சு த செஞ்சு எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க.
ஆ.
நல்லா சா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இன்னும் பின்ன ரெண்டு வாங்கி கேட்டு சாப்.
எங்களுக்கு நிறைய நடக்குது அப்படின்னு பார்த்தா நாங்க தெய்வமா நினைக்கல, கடவுளை தான் பார்க்க, அப்பா தான் நினைச்சுக்கின்னு அவர் கூட பேசுறது கொள்ளத்து அப்படியே என்ன நடக்குதோ அது அவர்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லத்து, எதா இருந்தாலும் பேசிக்குவேன்.
ம். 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 ஆ.
இன்னைக்கு எனக்கு ஒரு கடங்காரங்க வந்தா கூட அவர்கிட்ட போய் நேரா பேசிட்டு வந்தேன்.
ம்.
அது என்னால முடிஞ்சுது. அது நான் அவர் அவர் வந்து எனக்கு அது வழி நடத்துறாரு, எனக்கு நல்லா தெரியுது.
ம்.
அவர் கூடயே இருக்கிற மாதிரி எனக்கு வழி நடத்துற மாதிரி. அதனால எங்களால் முடிஞ்ச வாரம் ஃபுல்லா நாங்க சம்பாதிக்கிறோம், வாரத்துல ஒரு நாள் annadhanam பண்றோம், அவ்வளவுதான்.
ம். ம். ஆ.
நான் அவங்கள பேச
சரி சரிங்க. சரி, ஓகே. இப்போ ஐயா வந்து இப்போ முன்ன போன தடவை வந்து நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க. இந்த தடவை வேற நேரம்.
அவங்க எல்லாம் கோ இல்ல அவங்க எல்லாம் கோயிலுக்கு போய்க்கிறாங்க மாலை
ஆ ஓகே, புரியுது. இல்ல இந்த தடவை வரும்போது நிறைய மக்கள் புதுசா வந்திருக்காங்க. அதனால நிறைய வேறு வெளியூர்ல இருந்து வராங்களே அப்படிங்க.
எல்லாம் வந்து நிறைய பேர் வரவங்கள யார் வந்தாலும் நாங்க இங்க annadhanam போடுறத மட்டும் தான் பார்ப்போம்.
ஆ.
இது புது ஆளா பழைய ஆளெல்லாம் பார்க்க மாட்டோம்.
ஆ.
யார் வேணுமாலும் வாங்கிக்கின்னு போய்க்கினே இருப்பாங்க.
ம்.
முக்கால்வாசி பழைய ஆளுங்க வந்து இது மாதிரி உங்களை மாதிரி ஊன விட்டுறவங்க அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா வாங்குவாங்க இங்க annadhanam.
ம். ஐயா இப்ப இந்த இடத்துல எப்படிங்களா வெளிப்படுறாரு? ஏதோ ரூபத்துல உங்களுக்கு தெரியுது அப்படிங்களா?
எல்லாம் எங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளைனா வெட்டுக்கிளியா அன்னைக்கு வந்து மௌன விரதம் இருக்கிறேன்னு சொல்ல சொல்ல அன்னைக்கு நான் டக்குன்னு பேசிட்டேன்.
ம். ம். ம்.
வெட்டுக்கிளியா வந்து அந்த இடத்துல இருந்தாரு.
ம்.
அப்போ எல்லாருமே பார்த்தோம் நாங்க.
ம்.
பார்த்து இங்க பாரு அந்த மாலை மேல அது போகவே இல்லை. சாயங்காலம் மட்டும் ஒரு மத்தியானம் annadhanam எல்லாம் முடிஞ்ச உடனே தான் அந்த இது வெட்டுக்கிளியா போனாரு.
ஆ. ஆ.
எல்லாமே இங்க நிறைய நடக்குது.
ஆ.
ஏதோ சொல்லிட்டு அவங்கவுங்க பிரார்த்தனை வைக்கிறாங்க, கூட்டு பிரார்த்தனை.
ஆ.
இன்னைக்கு இது முடிஞ்ச உடனே இன்னைக்கு நல்ல மாதிரியா நாங்க முடிஞ்சுது சொல்லிட்டு நன்றி சொல்லுவோம்.
கூட்டு பிரார்த்தனை எப்படி பண்ணுவீங்க?
இப்ப எல்லாருமே இங்க எத்தனை பேர் இங்க கடை போடுறோம்ல, அவங்க எல்லாம் கூட
ஆ. என்னென்ன கடைகள் போட்டிருக்கீங்க சுத்திலாம்? என்ன யார் யார்?
இங்க பூண்டு கடை, மீன் கடை, நாங்க மெயின் வந்து கருவாடு கடை, மீன் கடை, பூண்டு கடை, அந்த இந்த சைடு மீன் கடை எல்லாருமே வந்து உக்காருவாங்க.
ஆ. ம். ம்.
எல்லாருக்கிட்டயும் சொல்லுவோம், வா இன்னைக்கு கூட்டு பிரார்த்தனை பண்றோம். கண்டிப்பா வந்து உக்காஞ்சி அவ்வளவு பேரும் கூட்டு பிரார்த்தனை வச்சு யாருன்னா ஒருத்தவங்க ஒரு குறைய சொல்லிட்டு போறாங்க.
ம்.
எங்கேயோ இந்த பெரம்பத்தூர்ல இருந்து வந்தாங்க.
ம்.
எங்களால வந்து அங்க போக முடியலங்க, பதினோரு மணி நேரம் போக முடியல சொல்லிட்டு ஐயா கிட்ட ஐநூறு ரூபாய் வச்சாங்க. நீங்க என்ன அக்கா அக்கா ஒன்னும் இல்லக்கா, நான் ஐயா கிட்ட பைசா தான் வச்சிருக்கேன்.
ம்.
என்னத்துக்காகன்னு அவங்க பேர் என்னதோ சொன்னாங்க.
ம்.
அந்த பேரை வச்சு நாங்க கூட்டு பிரார்த்தனை வச்சோம்.
ம்.
மறுபடியும் அவங்க வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு குணமா குணமாயிடுச்சு, நாங்க அதனால வந்து எங்களுக்கு அங்க போக முடியல சொல்லிட்டு இங்க வந்து பார்த்தோம். அது உங்களோட விருப்பங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சோம்.
ம்.
எல்லார் எதுல இருந்தா அவங்க வந்து இது கேட்டாங்க.
ம். நீங்க இந்த பகுதிங்களா?
ஆமாங்க சார்.
இப்ப எவ்வளவு நாளா ஐயா வழிபடுறீங்க?
நான் ஒரு ஒன்றரை வருஷமா இது பண்ணிட்டு.
ஒன்றரை வருஷம் வழிபடுறீங்களா? சரிங்கக்கா. இப்ப நீங்க வந்து ஐயாவுக்கு திரு சேவை தான் பண்றீங்க?
ஆமாம்.
எது மாதிரி நீங்க சேவை பண்றீங்க?
நான் annadhanam த்துக்கு காசு கேட்பேன், வர கஸ்டமர்ஸ் சொல்லுவேன். நான் கஸ்டமர் இந்த மாதிரி annadhanam வாரமான சொல்லுவேன்.
ம். இந்த இடத்துல ஐயா எப்படி உணர்றீங்க? எப்படி உங்களுக்கு வெளிப்படுறாருங்க?
எனக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் அவருக்கு எனக்கு சண்டையா இருந்தது. எனக்கும் எனக்கு எங்க வீட்டுக்கார சண்டையா இருந்தது.
சொல்லுங்க, அவங்க வீட்டுக்காரர் பத்திலாம், உங்க கணவரை பத்திலாம் சொல்லுங்க.
உங்க வீட்டுல எவ்வளவு
ஒண்ணு
அவர் எங்க வீட்டுக்காரு இதே ரொம்ப அந்த சாமி மும்முரமா இருந்தாரு.
பெருசு சைக்கோ மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு மாதிரி ஆயிட்டாரு அவரு. அது மாதிரி ஆயிட்டாரு.
ஆசை
அதான் எனக்கு இவரை பிடிக்காம நான் பிரச்சனை பண்ணி இந்த சாமி போட்டோ இருக்கக்கூடாது, தூக்கி போட்டுருணும்னு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வச்சு வழிபடுத்தோன்னு தூக்கி போட்டுட்டேன் போட்டுட்டேன் போட்டதுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்காரு இது மாதிரி இருக்காரு அப்படியே அப்புறம் அதை விட்டு முறையிட்டேன்.
சாமி போட்டோ தூக்கி போட சொல்லிட்டீங்களா? போட்டுட்டீங்க. ஓ ஆ ஆ ம்
என் புருஷன் நல்லபடியா வச்சா நான் உன்னை வச்சு நான் கும்பிட்றேன்னு.
ம் ம் ஆ ஆ முழுமையா அவர் தான் காரணம்.
அதே மாதிரி நான் அவரை வச்சு கும்பிட்டேன். நீங்க என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கிறாரு, என் குடும்பம் நல்லா இருக்கு, நல்லபடியா இருக்கிறேன் நான். ஆ
இப்போ நீங்க கடை வச்சிருக்கீங்களா? மீன் கடை வச்சிருக்கீங்களா?
ஆமா ஆ வச்சிருக்கேன் ஐயா போட்டோ வச்சு ம் வழிபடுறோம்.
அங்க ஐயா வச்சிருக்கீங்களா? அங்க அங்க வழிபடுவீங்களா? அங்க எப்படி வழிபடுவீங்க? மீன் வச்சு வழிபடுவீங்களா எப்படிங்க?
இல்லை சார், பூ பூ வைப்பேன்.
இல்ல இல்ல மீன் வச்சு வழிபடுவாங்க. ஐயாவுக்கு மீன் கறி ரொம்ப பிடிக்கும், வச்சு ஆ அதான் கேட்குறேன்.
ஆ நாங்கள் இங்கே நான் வாங்கி கொடுப்பேன் சார். நான் கறி வாங்கி கொடுப்பேன், மீன் வாங்கி கொடுப்பேன்,
அவங்க கிட்டே கேளு, அதை
ஆ
நானே வாங்கி கொடுத்துருவேன்.
கிச்சனை கேளு.
அன்னைக்கு இன்னைக்கு என்ன நான் குழம்பு வைக்கணும் சொல்லிடுவேன். சிக்கன் வாங்கி கொடுப்பேன், மீன் எடுத்து வந்து கொடுப்பேன்,
சிக்கன் மீன் எல்லாமே போடுவோம்.
ஆ
எல்லாம் போடுவேன். அப்போ மீன் குழம்பு சிக்கன் குழம்பு போடுவேன்,
இன்னைக்குதான் காரக்குழம்பு, போன வாரம் சாம்பார், அதுக்கு போன வாரம் வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு.
ஆ ஆ ஆ
வாரம் வாரம் ஒண்ணு ஒண்ணு போட்டுருந்தா இருக்கும்.
ஒரு சாம்பார் போடுவோம், கார குழம்பு போடுவோம், தக்காளி சட்னி, தக்காளி எங்களுக்கு என்ன தோணுதோ செய்வோம்.
ம் ஆ இப்போ வரவங்க என்ன சொல்றாங்க?
ஆனால் மெயினாக கறி குழம்பு அப்பப்போ வச்சு விட்டுருவோங்க.
எப்படி எப்படி பிரார்த்தனை வச்சு வைக்கிறாங்களா என்ன நிறைவேறுதா அப்படின்னு?
எல்லாமே நம்புறாங்க, நம்பிதான் சாப்பிட நம்புறாங்க.
ம் நம்புறாங்க. சரி, ஏன்னா வேற்று மதங்கள்லாம் கிறிஸ்டியானிட்டிலாம் அவங்க பேசுனாங்க.
அது சொன்ன நானும் இது வந்து அவர் வந்து பொது சாமி அவரு, அதனால வேற்றுமையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முஸ்லீம் கூட வாங்கிட்டு போனாங்க.
ஆ ம்
ஆமா,
ஓ ஆ ம்
சொன்ன உடனே வந்து அந்த மாதிரி சொன்ன வேற்றுமை இல்லாம அவர் பொது எல்லா கடவுளும் ஒன்னா நினைக்கிறவரு. ஆனா எதுவுமே இல்லைன்னு வந்து வந்து வாங்கிட்டு போனாங்க.
ம்
சொன்னோன்னா வாங்கிட்டாங்க.
எனக்கு ஆசையே இல்லை.
ஆ
ஐயா இதை இப்ப சமாதி மாதிரி இருக்கிறார்ல, அவரை சுத்தி கல்லு கட்டிட்டு மேல வந்து ஐயாவோட இது மட்டும் பெருசா போட்டுடணும்னு.
ஆ
இன்னும் ஆனா எங்களுக்கு யாரும் வந்து காணிக்குன்னு எதுவும் தரல சார்.
எங்க
ஆ சரி.
நாங்க அதை கேட்கல,
நாங்க வந்து யூடியூப்ல வந்திருக்கோம், நாங்க வாரம் வாரம் annadhanam பண்றோம்.
ஆ ஆ
இங்கேயே செய்யணும், இங்கேயே போடணும்.
எங்களோட கை காசு போட்டு தான் நாங்க செய்யறோம்.
ம்
இன்னும் வந்து யாரும் வந்து ஒரே ஒரு ஒருத்தரும் வாரம் எங்களுக்கு வாரம் ஒரு வாரம் விட்டு காசு தருவார், வாங்கி வந்து கொடுத்துருவேன்.
அது ஆயிரத்தி
ம்
என்னோட பணம் தருவோம், அவங்க தருவோம்.
சொல்லுப்பா.
ஆயிரத்தி எட்நூறுவா தராரு அவரு.
ஏன்னா இங்க ரொம்ப சின்ன லெவல்ல இருக்கவங்க தான் கடை வச்சிருக்காங்க, அது மாதிரி இருக்கீங்க.
ரெண்டு வாரம்
யாரும் ஒன்றும் வந்து எனக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ணல.
நாங்க
ஆ
ஹெல்ப் பண்ணா இன்னும் நாங்க இன்னும் நல்லா நிறைய செய்யணும் ஆசைப்படுறோம்.
யாரு இருக்கிறவங்களே இப்ப கேட்க.
ம்
ஆனா எங்களால் முடிஞ்சு இப்ப செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் பாக்குறது வேற லெவல்ல புள்ளிங்க ஸ்டைல இருக்கீங்களே, உங்களை பாக்குறது தான் சென்னை வாசி மாரி இருக்கு.
அப்படிலாம் இல்லை ஐயா, அப்படிலாம் இல்லை ஐயா. ஐயா முடியாத மாதிரி தான் ஐயா.
ஆ என்ன முடி விட்டுருக்கீங்களா இல்ல ஸ்டைலுக்காக விட்டுருக்கீங்களா?
இல்லை கோயிலுக்கு ஐயா, கோயிலுக்கு இருக்கேன் நான்.
எந்த கோயிலுங்க?
முருகர், திருப்பூர் murugan கோயிலுக்கு இருக்கேன்.
ஓ, திருப்போரூர் முருகருக்கு தான் விட்டுறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
முருகர் ஐயா கனெக்ட் ஆகுது. சரி, நீங்க இப்போ எவ்வளோ நாள் ஐயாவை பார்க்க வரீங்க?
நான் வந்து ஒரு மூணு வருஷமா தெரியும் ஐயா.
ம்
நான் கடையில் ஒரு கடையில் வேலை பார்த்தேன், நின்ட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ ஒரு மூணு வருஷமா வேலை செய்கிறேன். நம்ம ஏற்கனவே பத்து வருஷமா வேலை செஞ்சேன்.
சரி. ஆ ஐயா வழிபடுவீங்களா?
ஐயா அவர் சொல்லி தான் வழிபடுறேன்.
ஆ
ஐயா நம்மளுக்கு ஒன்றும் ஒன்றும் காட்சி அளிக்கலை.
ஆ ஏதாவது ஏதாவது வேண்டியிருக்கீங்களா?
காட்சி அளிச்சிட்டாக்கா வேண்டல ஐயா, நம்மளுக்கு ஒன்றும் எதுவும் வேண்டல. நல்லா நடத்தி கொடுக்குறாரு. அவர் சொன்னார், இந்த மாதிரி கடன்லாம் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்கப்பா எல்லாமே சொல்லுவார் நம்மக்கிட்ட.
ம்
நான் நல்லா அவரை ஒரு நம்புறேன்.
நீங்க வாரம் வாரம் வந்துருவீங்களா ஐயா பார்க்கறதுக்கு?
ஆ
வாரம் டெய்லியும் வந்து பார்த்துட்டு தான் போகிறேன்.
டெய்லியுமே வருவீங்களா?
டெய்லியும் பார்த்துட்டு தான் போகிறேன்.
ஆ ஆ ம்
அவர் நன்மை செய்கிறாரு. நம்ம என்ன நினைக்கிறோமோ இன்றைக்கெல்லாம் நாளைக்கு அது நினச்சதே நடக்குது.
நினைச்சது நடக்குது.
ஆமாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஐயாட்ட ஏதோ பிரார்த்தனை வச்சிங்களா, வேண்டிட்டீங்களா ஏதாவது?
இல்லை, பிரார்த்தனை இது வரைக்கும் வைக்கல.
ஆ
ஆனால் நம்ம சாதாரணமாக நினைக்கிறது நடக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ஆட்டோ ஓட்டுறீங்களா?
ஆட்டோ ஓட்டுறேன், ஷேர் ஆட்டோ தான் ஓட்டுறேன்.
ஆ
பட் இங்கே வார வாரம் வருவோம்.
ம் ம்
சாப்பாடு எல்லாமே அருமையாக இருக்கும். நல்லா எல்லாருக்கும் வந்து பப்ளிக் எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. யாருக்கும் எந்த குறையும் இருக்காது.
ம்
நல்லா எஃபெக்டாக இருக்குது.
இரு மூணு வருஷம் ஆயிடுச்சு ஐயா வழிபட்டு. கரெக்டாக மூணு வருஷமா மிக அற்புதமான வாழ்க்கை. குரு ஒரு குரு இருக்கும்போது இன்னொரு குரு எதுக்குன்ன மாதிரி எனக்கு ஒரு குரு கிடைச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்படி கேட்டுக்கிட்டு எல்லாமே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இதுல என்ன ஒன்று தானம், annadhanam. அன்னைக்கு annadhanam பண்ணும்போது அன்னைக்கு நிதானம் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு annadhanam பண்ணும்போது நிதானமாகவும் என் மனைவி பேச்சு என் பிள்ளைங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு என்னவோ அவங்க சொல்படி அவங்கெல்லாம் எப்படி எல்லாருமே ஒத்து ஒத்துப்பட்டு இன்னைக்கு அவ்வளோ பேரும் சந்தோஷமா வந்தாங்க. அவங்களும் வந்தாங்க. அவங்களும் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல annadhanam பண்ணி நிறைவா எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வழி காட்டினாங்க.
ஆமாம், வராதே இருந்தாங்க. அவ்வளோ இப்போ அவங்களே எல்லாமே பண்றாங்க.
இந்த எல்லாரும் சொன்னாங்க, நிறைய இடத்துல annadhanam பண்றாங்க, நிறைய ஊனமுற்றோருக்கு செய்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் இதெல்லாம் இருக்குன்னாங்க, அதில் போய் செய்ய வேண்டியதானேன்னாங்க. எனக்கு என்னவோ இது ஐயாவோட இது அருள் வந்து வாரம் வாரம் நமக்கு இது பண்ணுவோம் அப்படிங்கிறனால எடுக்கும்போது இன்னைக்கு இப்போ எப்படி தான் காசு வருது, எப்படி பண்ணுறேன்னு எங்களுக்கே தெரியல. ஒருத்தர் ஐஸ் கம்பெனியில் வந்து முன்னாடி கேன்சர்னு சொல்லிட்டு இருந்தார், அவருக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் காசு அனுப்புறாரு. நம்ம ஐஸ் கம்பெனிலேருந்து ஆயிரத்தி எட்நூறுவா ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை காசு அனுப்பிட்டே இருக்காரு, வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ, இங்க வந்து செய்யறாரு.
இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஆயிரத்தி எட்நூறுவா அனுப்புவார். அரிசி மூட்டை ஒன்று வாங்கிக்கிடுங்க பாரு, அதை ரெண்டு வாரத்துக்கு வாங்கிக்கங்க பாரு. வேற யாரும் கூப்பிடும், அவங்க மட்டும்தான் வெளியாள் கொடுக்கறது.
அவர் மட்டும் தான் பண்றாரு.
வேற யார்ட்டையும் வெளியாள்கிட்ட முதலையாவது போயிட்டு ஒவ்வொரு கடை கடையாக ஒவ்வொரு இடத்துலலாம் போய் சொல்லுவேன், ஒவ்வொரு கடைக்கெல்லாம். இப்போ யார்ட்டையுமே எதுவும் கேட்கறது இல்லை, யாருக்கிட்டையும். எங்களால் முடிஞ்சது எங்கள் வீட்டில் இவங்க எல்லாரும் இங்கே இருக்க சிறு சிறு வியாபாரிங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களா பண்ணணும். வாரத்தில் ஒரு நாள் ஏதோ, அதாவது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருந்தாலும் ஐயாவோட அருளால் சாப்பாடு ஆக்கி போடுவோம், பத்தாயிரத்துக்கும் ஆக்கி போடுவோம். அதுதான் ஒரு சிறப்பு. யார்ட்டையும் கேட்க வேணாம், நீ ஒன்னா கொடுத்த வேலையே செய். இரநூறு பேர் வாரம் கன்ஃபார்மாக இதே மாதிரி தான் பத்தாம தான் போயிருக்கே தவிர ஒரு வாரம் கூட சாப்பாடுன்னு கீழே போட்டதே கிடையாது.
சாப்பாடு
ஒரு எப்போதுமே கிடைக்காது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும்.
எங்க எங்களுக்கு கூட கிடைக்காது.
அது ஒரு சிறப்பு அம்சம். அதே மாதிரி முத முதல்ல அஞ்சு கிலோ ஆரம்பிச்சு இன்னைக்கு பன்னெண்டு கிலோ பதினஞ்சு கிலோ வரைக்கும் போகுதுன்னா அது பெரிய ஐயாவோட அருள் தான். இத்தனைக்கும் இந்த இடத்துல எதுவும் இவ்வளவு தூரம் நடக்குது எல்லாமே
ஐயோ, ஐயோட அருள் எப்படி செயல்படுது, எப்படி அவர் வெளிப்படுறாரு நீங்க?
நிறைய ரூபத்துல பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சா வருவாரு,
இப்ப கூட அந்த படத்தை போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நிறைய ரூபத்துல இப்படி நம்ம கிட்ட பேசும்போதே
ஆ
வெட்டுக்கிளியா வருவாரு, பட்டாம்பூச்சியா வருவாரு, கலர் கலரா வருவாரு.
வருவாரு நிறைய. அதாவது ஒண்ணும் இல்லை, நம்ம போறப்ப எப்படி தெரியுதுன்னே தெரியாது.
இப்படி குரல் கொடுக்கும் நல்ல. அது பட்டாம்பூச்சின்றது என்ன, அது ஒரு இதுதானே அப்படிம்பாங்க எல்லாரும். அது ஒரு பூச்சி, அதை போயிட்டு பேசுறாங்களேன்னு நினைப்பாங்க. பட்டாம்பூச்சி என்ன சிறகடிச்சு பறக்கிறது, அது சந்தோஷமா பறக்கும்போது அதை பார்க்கறதே ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்படி அது ஒரு சில நேரம் ஒரு கருப்பு ஒன்று மாதிரி வரும். அது வந்ததுன்னா கொஞ்சம் சூதானமா இருப்பேன், யார்ட்டையும் பேச மாட்டேன்.
இப்போ இங்க கனவுல உங்களுக்கு வெளிப்பட்டாரா, இது இந்த இடத்த பண்ணணும், இந்த இடத்துல இப்படி இல்ல இந்த இடத்துல சிலையா வரணும், கோயிலா வரணும்?
நிறைய டெய்லி நடக்கும். அதெல்லாம் வந்து நான் இப்போதைக்கு விரும்பல. அது ஐயாவா என்ன நடக்குதோ அது நடக்கணும்னு விட்டுட்டேன் சாமி. ஏன்னா நான் வந்து எல்லாரும் போல நடந்து செய்யணும், அவங்கவுங்க எல்லாருமா செய்யட்டும். இங்க வந்து அப்படிதான் நடக்குது, ஒரு கூட்டாதான் நடக்குது. நான் தான் நான் நான்ற ஆணவன்ற பேச்சே வேணாம். அந்த நான்ற வார்த்தை அழிச்சதுக்கு அப்புறம் தான் நாம், என் குடும்பத்திலேருந்து சரி எல்லாருமே நாம், அது வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு ஒரு மாற்றமே பிறந்தது. இங்க கூட சரி அதே மாதிரிதான் ஒரு கூட்டாதான். பத்து ரூபா இருந்தாலும் இவ்வளவு கணக்கு இருக்கு, இவ்வளவு பண்ணணும், இவ்வளவு செஞ்சோம், சரியா போச்சுமா. அடுத்த வாரத்துக்கு இதுல நாங்க சேர்த்து வேற வச்சோம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் உண்டியல் வச்சு ஐயா கிட்டே வச்சிருந்தோம். திருடு போயிடுச்சு ஒரு வாரம்.
ஓ,
அதோட சரி வேண்டாம், வைக்க வேண்டாம், பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன்.
உண்டியல் வைக்க கூடாதுங்கிறாரு ஐயா.
ஆ உண்டியல்லாம் நாங்கள் உண்டியல வச்சு காசெல்லாம் வைக்கல, காசெல்லாம் போடலை. காசுலாம் யாரும் வந்து போடுங்க போடுங்கன்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. நாங்க சேர்த்து வச்ச பணத்தை ஒரு உண்டியலா வச்சிருந்தோம் உள்ள ஐயா கிட்ட. அது ஏதோ அது போயிடுச்சு, சரின்ட்டு அதை இனிமேல் வைக்க வேண்டாம், நம்ம அது உள்ள கூட வைக்க வேண்டாம், நம்ம கையில வச்சுட்டு நம்மளால அந்த வாரம் நாங்கள் எங்களுக்கு காசு வேணும், எங்களுக்கு இதெல்லாம் வித்து கொடுத்துட்டு நாங்கள் ஒரு காலமும் பண்ணதில்லை.
இந்த இடத்த வாட்ச் பண்ணி.
எல்லாமே நடக்குது, ஆட்டோமேட்டிக்காக நடக்குது, எல்லாமே அவருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வேலையும் பார்க்குறது. அதே மாதிரி என் மதமும் சம்மதம், கிறிஸ்டினா இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி, பக்கத்து கடை முஸ்லீம்காரங்க அவங்களே எங்களுக்கு ஐயாவுக்கு கேசரிக்கு காசு கொடுப்பாங்க வாரானா. கிறிஸ்டின்காரங்க நிறைய பேர், எனக்கு உள்ள டேவிட்ன்ற டிரைவர் கூட அவனும் கிறிஸ்டின் தான். இன்னைக்கு ஐயா போட்டு இல்லாமல் வெளில வர மாட்டான். ஏற்கனவே லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் எடுத்து டேவிட் எடுத்திருக்காரு. அது மாதிரி அவருக்கும் இதே மாதிரி தான் இன்னைக்கும் கும்பிட்டுட்டு வர்றாரு. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வெளியில போனால் கை போயிடுவான், அவன் சொல்லுவான் இன்னைக்கு வரல இன்னைக்கு. அது அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியல. ஆனால் நான் இன்னைக்கும் இந்த இடத்துல கவுச்சி இந்த குழம்பு தான் நாங்கள் செய்ய மாட்டோம். இன்னைக்கு இந்த குழம்பு ஆக்கலாம்னு நினைப்போம், அப்போ தான் ஒருத்தங்க சிக்கன் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க, ஒருத்தங்க அப்படிதான் மீன் கொண்டு வந்து வைப்பாங்க. நம்ம வீட்டில் அன்னைக்கு அப்படிதான் அன்னைக்கு அப்படிதான் சும்மா எதார்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தோம்.
யாரு? நான் தான்.
ஏங்க இன்னைக்கு மீன் குழம்பு செஞ்சிடலாம், டக்குன்னு உடனே அந்த நேரம் பார்த்து உடனே மீன் குழம்பு. அப்படிதான் மீன் சாப்பாடு செட்டு செட் ஆகுதே தவிர ஒரு காலமும் இதுதான் உணவுன்னு இல்லை. மனுஷன் நம்ம மனுஷனா பிறந்துட்டோம், நம்ம எல்லாரும் உணவு என்ன சாப்பிட்றோமோ அதன்படி சாப்பிடுவோம். அதே மாதிரி இப்போ கூட நேற்று ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அப்போ விநாயகர் சதுர்த்தி வந்து அவங்க வீட்டிலாம் கும்பிட மாட்டாங்களா, அப்போ சாமி தான் கும்பிடுவாங்களான்னு கேட்டார் ஒருத்தர். அப்படி கிடையாது, எல் மதமும் சம்மதம். நீங்க நாத்தியனா இருந்தா நீங்க நாத்தியனா இருங்க. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு குரு வேணும். அந்த குருமார்கள் கிடைச்சாங்க, அவங்க கைப்பிடிச்சு நம்ம மேலே போயிடும்.
பண்றாரு. ஆனா ஒன்று ஒன்று காட்டுறாரு. கடை இதெல்லாம் பிரச்சனை தான். வியாபாரத்தில் அது மாதிரி அழுது கேட்பான். உடனே அந்த ரெண்டு நாளுக்குள்ளே வியாபாரத்தை விற்று முதல் கொடுத்து லாபம் கொடுத்து பண்ணிடுவானா. உண்மைக்கு உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். அவரை வேண்டவருக்கு கரெக்டாக எந்த இதுவும் கை கொடுக்கும். எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ பேர் போகிறாங்க. ஆனால் இது மாதிரி கரெக்டாக பண்ணதுனால என் பையன் தான் அந்த காசை எடுத்து உடனே ஒரு இது நகை வச்சு உடனே எல்லாத்தையும் சால்வ் பண்ணி விட்டானா. அந்த குடுப்பம்லாம் எனக்கு இருக்குது. ஐயா என்ன நினைக்கிறாரோ, யார் யாருக்குன்னா நாங்கள் இது மாதிரி மௌன விரதம் இருந்து அவங்களுக்கோசம் வேண்டிக்கணும் எல்லாமே பழிச்சிருக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால்.
கோடி
ஓம் அந்த கோடி
பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ
பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ
யோகிராஜ
யோகிராஜ
ஸ்ரீ பரபிரம்ம
ஸ்ரீ பரபிரம்ம சமத்து சர்க்குரு
சமத்த சர்க்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தம் சர்க்குரு
பகவான் ஞானவல்லல்
பகவான் ஆனவர்
திருவடிகளே
திருவடிகளே சரணம் சரணம்.
சரணம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு பகவானே.
சச்சிதானந்தம் சர்க்குரு பகவான்.